போற போக்குல ஒருத்தங்களை எதிர்ச்சியா பார்க்க போய் Heroine Chance வாங்கிட்டு போன ரெண்டு ஹீரோயினை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். செகண்ட் பிளேஸ்ல நம்ம பாக்குறது ஆக்ட்ரஸ் Khushbu. இவங்க K. S. Ravikumar அவர்களுடைய படத்தோட ஷூட்டிங் சைட் போறேன் அப்படின்றதுனால அவரை பார்த்துட்டு போலான்னு ஒரு நாள் போயிருக்காங்க. அப்படி போகும்போது அவர் அடுத்து ஒரு படம் பண்றாரு. அதுல இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கேரக்டர் யார் பண்றா அப்படின்னு கேட்கும்போது அதுல ஒரு லக்ஷ்மின்னு ஒரு கேரக்டர் இருக்கு, அதை வந்து ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லக்ஷ்மி மேம் பண்றாங்கன்னா கண்டிப்பா அது ஒரு நல்ல கேரக்டரா தான் இருக்கும், அதை எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இல்லமா அது ஒரு மெச்சூர்டான கேரக்டர், அதனால அதை ஏன் நீங்க பண்ணணும், நீங்க ஹீரோயினா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்ல பரவாயில்ல நான் பண்றேன் அப்படின்னு அவங்க அடம் பிடிச்சி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க ஹீரோயின் அப்படிங்கிறதுனால அவங்க அந்த கதைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்காக சாங்லாம் கூட வச்சிருக்காங்க. அது என்ன கேரக்டர்னு பாத்தீங்கன்னா Nattamai படத்துல அவங்க நடிச்ச லக்ஷ்மி அப்படிங்கிற அந்த கேரக்டர் தான்.
இல்லாம ஒரு ஆம்பளைய கை நீட்டி அடிக்கிறியே.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நம்ம பாக்குறது ஆக்ட்ரஸ் Meera Jasmine. இவங்க லிங்குசாமி அவர்களோட ஆபீஸ் சைட் போகும்போது அவரை பார்த்துட்டு போலான்னு போயிருக்காங்க. அப்படி போகும்போது அவர் அடுத்து படம் பண்றதாவும் அதுக்கு ஹீரோயின் தேடிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த ஹீரோயினோட நானே பண்றேன் அப்படின்னு இவங்க அடம் பிடிச்சிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி படம் பண்ணிட்டோமா, இப்ப புதுசா யாராவது ஹீரோயின் கிடைக்குதான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்திருக்காரு. பட் இல்ல நானே பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க அடம் பிடிச்சி வாங்கியிருக்காங்க. அப்படி அவங்க அடம் பிடிச்சி வாங்கினது எந்த ரோல்னு பாத்தீங்கன்னா Sandakozhi படத்துல அவங்க நடிச்ச அந்த ஹீரோயின் கேரக்டர் தான்.
நீங்க தண்ணி அடிக்கும் போது எனக்கு தம் அடிக்க கூடாதா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.